Surprise, surprise, motherfucker! The king is back!
வணக்கம் நண்பர்களே. அதாவது இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து katana chellange பண்ணியிருக்கேன். ஸோ பெர்முடா மேப்பில் வந்து இறங்கியாச்சு. நானும் என் ஃப்ரெண்ட் ப்ரோக்குன்னு தான் இறங்கணும். ஸோ வந்து பார்த்தா வந்திருக்கு அவ்வளோ பேரும் ப்ரோ பிளேயர் தாங்க. அடினா வேறு லெவலில் கட்டலாம், வெறும் ஹெட் ஷாட் தாங்க. பதினேழு கில் பண்ணியிருப்பேன். ஆனால் பூயா அடிக்க மாட்டேன், நீங்களே பாருங்க. ஸோ வந்து நான் பூயா அடிச்சிருப்பேன், நான் வேணும்னு சொல்லி தான் விட்டேன். ஸோ அந்த பூயா நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சென்டிமெண்ட் ஆகி கண்ணில் வந்து கண்ணீர் ஊற்றும். ஸோ அப்படி ஒரு பூயா தான் வந்து கட்டினா போனால் பார்த்தேன், முன்னுக்கே கிடச்சிரி. சரி வாடா போய் வேணா சிக்கலாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி வந்து கிளக்டோவில் இறங்கியாச்சு. ஒரு நேரத்தையும் காணோம். ஸோ வந்து எப்படி எங்கேயாச்சும் இருப்பான் அப்படின்னு சொல்லி நானும் தேடிக்கொண்டிருக்கோம். ஸோ அங்கால வந்து நான் சொல்லிட்டேன், ஒன்லி கட்டினா சேலஞ்ச் தான், கண் எடுத்து சுடாத மச்சா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லி அவனும் ரொட்டி தான் இருந்தா கையில் எடுத்துகிட்டு ஒரு ஒரு எனிமையாக பார்த்து துரத்த வலிக்கிட்டான். ஸோ வந்து என்னடா தைரியம் உங்களுக்கு கட்டணா ஒரு ரொட்டி தரத்தை அடிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ பேரும் பாட்டுங்க. ஸோ வந்து
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ண.
வந்து விடுவோமா விட்டேப்போமா. இங்கே பார்த்தா ஒன்று நின்று பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ பாருங்க எட்டி பார்க்கும், என்னம்மா தெரியுது உனக்கு கண்ணில், நீ ரைஸ் ஸ்டாரை தங்கச்சி தானே வாங்கி மாட்டை என்ன ஸ்பீடில் ஓடுனுச்சு. கண் எடுக்க போதுங்க, கண் எடுக்கல மண்டையில் போட்டேன். ஸோ கண் எடுத்து என்னத்தானே போட்டதில் பார்த்த பார்த்தியா அண்ணனே நீ கொல்ல பார்த்து
கெட்ட பைய சரவ.
பார்த்துட்டு. ஸோ மறுபடியும் அதை போட்டு தள்ளிட்டேன், ஒரு கிலோ எடுத்துட்டேன். பரவாயில்ல இப்போ எனிமே பார்த்துட்டான் போல். ஸோ அங்கேருந்து ரொட்டி தர தர வந்தான், அடிக்க முடியல. ரெண்டாயிரம் வந்து ஃபெக்ட்ரிக்கு வந்துட்டேன். ஃபெக்ட்ரியில் வர ஒரு பாட் அங்கேருந்து குடு குடு குடுன்னு ஓடி வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து என்னத்தில் வந்து தெரியல, மெடிக்கிற கண்டான் போல், பச்சை பச்சையே நகரம் தெரியும். அங்கேருந்து ஓடி வாரேன், நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்கான் போல். நான் வந்து பக்கத்தில் வாடா. ஸோ அவனை பார்க்க ப்ரோ பிளேயர் மாதிரி இருக்கும். அடிச்சு விட்டேன். நான் அழுத்துறான் அழுத்து சரி ஒரு புல்லட் உடம்புல போடல, எங்கடா சுடுற நீ, சரி அண்ணோட யூடியூப் சேனலை பாரு, உடம்பெல்லாம் புல்லட் போடும் எப்படின்னு தெரிக்காமல் போட்டிருக்கேன் video பாரு போ
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த.
அப்படின்னு சொல்லி அவனுக்கு போடாச்சு. ரெண்டு கில் பண்ணிட்டேன். ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு கில் பண்ணியாச்சு. ஸோ போச்சினோக்கில் போய் கொண்டிருக்கேன். ஸோ போச்சினோக்கில் போனால் ஒருத்தன் வாசல்லேருந்து வந்தாலே வா அப்படின்னு சொல்லி நிற்கிறான், விட்டுவோமா. ஸோ அங்கேருந்து அழுத்த வலிக்கிட்டேன், ஒரு புல்லட் கூட உடம்புல படல. அம்மா சொல்லி வாங்க ஒரு ஐம்பது டேமேஜை கொடுத்துட்டான். டே பாட்டு எங்கடா ஐம்பது டேமேஜ் கொடுத்து ஓடுற, நில்றா டே பயலே, விடக்கூடாத மண்டை. நூற்றி முப்பது தான் ஹெட்டு சித்துறான். ஸோ வந்து நல்ல டேமேஜ் எங்க அந்த மேலே மாடி மேலெலாம் ஏறி குதிச்சு கீழே மெடியை குறைச்சிக்கிடுவாங்க, மெடியில் அடிக்க மாட்டாங்க. ஸோ அதான் அதான் நோ பேஸ். ஒரு ப்ரோவை கூட போட்டுடலாம் ஒரு செகண்டுக்குள்ளே. இந்த பாட்டுகளை போடுறதுக்கு நான் நாய்ப்படா படப்படுவேன் பாருங்கள், நீங்களே என்னமா சுற்று காட்டுவாங்க. ஸோ வந்து ஒருபடியாக பீக்கு வந்துட்டேன். பீக்கு வந்து அங்கே ஒரு பாட்டு ஒன்று கண்ணை வச்சு இழுத்து தெரிஞ்சு. ஸோ அதுக்கும் ஒரு அடி அடித்து மண்டையை போட்டேன். ஸோ டீம் இருந்து பக்கம் தான் இருக்கான் போல். ஸோ அவனுக்குலாம் பயம் இல்லைங்க, வந்தாலும் வாடா உனக்கு கட்டான்னு சொல்லிட்டு நாலு கில் பண்ணிட்டேன். ஸோ பீக்கில் வந்து மேலே இருக்குந்தேன். ஸோ அங்கே ஒருத்தன் நின்றுக்கிட்டு அழுத்து பிடிக்கிறான் பிடிக்கிறான், புல்லட் வர்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ எனக்கு படதே இல்லை, எங்கே தான் சொல்கிறான் தெரியல, கண்டுட்டான் ஓடுறான். அங்கால பார்த்தா பாட்டு, இங்கால பார்த்தா பாட்டு, எல்லாம் ரைஸ் ஸ்டார் வீ ஃபைவ் ட்ரிபிள் ஃபோர் மாதிரியே ஓடுறாங்க. அந்த போக்கு இங்கே பாரு, நான் ஒருத்தன் ஓடாடி நில்லுடா, என்னால் முடியலடா, இந்த ஆடுறா நீ. ஸோ இங்கே போய் இங்கே ரொட்டி தரத்தில் போட்டு ஒருத்தர் ரொட்டி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ வந்து
இருக்கணும்.
வந்து என்னடா என்ன அங்கே தூரத்தில் ஒரு உருவம் தெரிஞ்சுங்க, அதை போடலாம்னு சொல்லி போய்கிட்டு இருந்தேன். இங்கே வந்த பிறதாங்க மெச்ச ஆட்டம் சூடு பிடிச்சிச்சு. என்னடா சூடு பிடிச்சி கேட்டிங்கன்னா சுற்றி வர பாட்டுங்க, எதை அடிக்கிறது எதை எடுக்குன்னு என்னத்தை எடுக்குன்னு ஒன்றுமே தெரில. ஸோ எல்லா இடத்துலையும் இனிமே தான். ஸோ இதில் வேறு சிக்ஸ் ஆக்கில் வேறு ஓடிக்கிட்டு இருக்கான், அவன் பறதா கூட பரவாயில்ல. ஏன்னா அழுத்த அடிக்கணும் அவன் சத்தியெல்லாம் மண்டையில் படமா தான் என் நாமம் பறந்துடும். ஸோ வந்து அவன் கெக்க கேட்கணும்னு சிரிக்க வலிக்கிட்டுருவான். பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் ஓடுறாங்க. இல்லை இல்லை டேய், உங்களெல்லாம் ஒலிம்பிக்கில் விட்டால் சரிங்க, நம்பர் ஒன்று அடிச்சிருவாங்க. ஸோ வந்து free fire வந்து ரேஸ் வச்சு கண்ணோட தூக்கி ஓடுற மாதிரி வச்சா நோப்புக்கு தாங்க வின் பண்ணுவீங்க. எப்போ
ஆமா மின்னலு.
ஏற்பட்ட ப்ரோ பிளேயரை கூட வின் பண்ணிடுறாங்க. அங்கே பாருங்கள் என்ன போக்க போகிறான் டே, நில்றா டே. நான் மூணு ஸ்கில் விட்டு வந்து கூட என்னால் ஸ்பீடாக ஓட முடியல. அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அதுவும் கன்று எடுத்துகிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒருபடியும் அவனுக்கு பாடி டேமேஜை போட்டாச்சு. இங்கே ஒரு பாட்டு நின்ற நிலையில் அப்படியே எந்திரன் சிட்டி ரோபோ மாதிரி இருந்து அடிச்சு கொண்டு இருக்கு. ஸோ ஓடுவானா நில்றாடே வசி, எங்கே ஓடுற இங்கே வா. இது எங்கே போகிறோன்னு தெரியல. சுற்றி வர பார்த்தா பில்டிங்கு இருக்குதோ தவிர வந்து எனிமிலாம் அப்படி குமிஞ்சு போயிருக்காங்க. ஸோ ஒரே நோப்பாக தான் இருக்கான். அப்புறம் ரொட்டி தர மண்டே அவனை துரத்தி கொண்டிருக்கான். ஸோ வந்து ஒரு கில் எடுத்துகிட்டு இப்போ ஏழு கில் போட்டிருக்கேன். ஸோ இன்னும் டென் கில் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ டென் கில் போட்டு மொத்தமாக செவன்டீன் கில் போட்டிருப்பேன். ஸோ இங்கே ஒரு பாட்டு இருந்திருக்கான் போல். அப்படியே ரோபோ மாதிரி சட்டார்னு திரும்பி பட்டார்னு ஓடுறான் பாருங்க. அடி நில்றாடே கை
இங்கேயே ஆளுகளை சுட்டுக்கிட்டு இருக்கியே, வீட்டில் போய் தோசை இட்லி சொல்லாம்ல பாவம்.
கைப்புள்ள நில்றாடே, எப்படி அண்ணா அவனை அடிச்சிடும், எங்கடா ஓடுறான், நின்று துறடா, என்னை ஓட்டங்காட்டியே ஆவான் அப்படின்னு சொல்லி ஓடுறான் போல். நில்றா நின்று துறடா, முடியலைங்க பாருங்க, கொஞ்சம் நெஞ்சு ஓட்டமாக காட்டுறான்னு. கொஞ்சம் ஒரு ப்ரோ பிளேயர்கிட்ட கூட விளாண்டுலாம் போல. ஸோ அவனாச்சும் வந்து சொட்டு சட்டுன்னு எங்களை போட்டு போயிடும், சட்டுன்னு நாங்கள் அவங்கள போட்டு போயிடும். இவனை பாருங்க என்ன கூத்து காட்டான்னு. katana chellange பண்ண வந்தவங்களோட தப்பு தான்டா, இப்படி ஓட்டம் காட்டுறீங்க பார்த்தீங்களா. ஃபேக்ட்ரியிலேருந்து கீழே கொண்டுட்டாங்க. ஒருபடியாக ரொட்டி தர மண்டையை வந்து குளோர் அடிச்சுட்டா, ஏன்டா அடிச்சு அவன் அடிச்சிருப்பான்டா அப்படின்னு சொல்ல. ஸோ அவன் வந்து ரொட்டி தர மண்டையாக ஓடுறதுல இங்கே ஒரு பாட்டு இருந்தா. ஸோ அந்த பாட்டை நீ பாரா, இந்த பாட்டை நான் அடிச்சே தீருவேன், எனக்கு சரியான ஓட்டா காட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா இவனை குலக்டவர் தாண்டி பொச்சு நோக்கெல்லாம் கூட்டி போயிருப்பாங்க. அந்த ஸ்பீடில் ஓடினா
இவனை என்னதான் பண்றது?
அடிச்சு தூக்கிட்டுமா?
வேணா திமுங்களம், இவன் உள்ளூர் வானா எப்போ அடிக்கலாம், அவனை முதல்ல அடிக்கணும். எல்லாம் முடிட்டோம். இவனை வெந்நீர்ல முக்கி பெரிய சைஸ் பாய நாய்க்கு ஊத்திடலாம்.
அதையா நாய் குத்துறோம், நம்மளே சாப்பிடலாம்.
பாயாவா?
ஆ போட்டா.
இது என்ன ஸ்பெஷலிஸ்ட்டு, பெர்முடா விட்டு புர்கட் வரைக்கும் கூட்டி போயிருப்பான். அந்த ஓட்டம் ஓடுறாங்க. நீங்களே பாருங்க எவ்வளோ நேரமாக அந்த நாய் பின்னாடி சுற்றி இருக்கேன். நில்றா டே மண்டை பையில பச்சை ஹெல்மெட்டு வாயா நில்றா. ஓடுறாங்க ஓடுறாங்க, என்னமா ஓட்டம் காட்டினேன். அதுக்கெல்லாம் இங்கே ஒருத்தரை நோக் பண்ணிட்டு அங்கே பாருங்க அடுத்த ஒரு பாட்டு வந்து நிற்கிது. ஸோ அது வந்து ரொட்டி தர மண்டை அடிக்குது. எங்கடா ஓடுறா நில்றாடே. பார்த்தீங்களா நண்பர்களே, இப்படி நூபுகள் வர முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். இப்போ தான் நீங்கள் புதுசாக சேனலை பார்த்தீங்கன்னா like comment share and subscribe பண்ணிடுங்க நண்பர்களே. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இன்னும் ரெண்டே ரெண்டு கிழமை தாங்க, ரெண்டே ரெண்டு கிழமை ஒவ்வொரு கிழமையும் கிவ் அவே டோர்னமெண்ட் நடத்த போகிறோம்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
போகிறோம். ஸோ வந்து நீங்கள் என்ட்ரி ஃபீஸும் ஒன்றும் தரையே தேவையில்ல. ஸோ லைவில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி பாஸ்வேர்டு ஐடிலாம் போட்டுருவேன். நீங்கள் அதுக்குள்ளே வந்து சோலோ சோலோ மேட்ச் தான் ஃபுல்லாக வந்து போட்டு நீங்கள் கில் பண்ணி போட்டு ஸோ மோஸ்ட்லி கில் பண்ணிட்டு எத்தனை பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ்லாம் கொடுக்க போகிறோம். ஸோ வந்து வேறு அளவு வெறித்தனமாக இருக்கும். இது வரைக்கும் நானும் உங்களுக்கு பண்ணதில்லை, நீங்களும் எனக்கு ஒன்றும் பண்ணலை. ஸோ அதனால தான் நானே பண்ணலாம்னு சொல்லி முடிவெடுத்தேன். அதனால் வந்து எல்லாத்தையும் பிளானை போட்டேன். ஸோ வைஃபை வாங்கிடுவேன். வைஃபை வாங்கின அப்புறம் வேறு லெவல் வெறித்தனமாக லைவ் போடலாங்க. இந்த ஃபோன் சாகிறதுக்கெல்லாம் நான் எப்படியாச்சும் ஒன் கே அடிச்சிருவேன். ஸோ அப்படி தான் போய்கிட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபோன் வாங்கி கொஞ்சம் காலம் தான் ஆச்சு, அதுக்கெல்லாம் ஃபோன் செத்துருச்சு. அப்படி தான் எல்லாமே இதில் தாங்க பண்ணுறேன். எடிட்டிங்லேருந்து கேம் பிளேலேருந்து அவ்வளவும் இதில் தான் தாங்குமா. என்ன இருந்தாலும் அது ஃபோன் தாங்க. அதுக்கு வாய் இருந்தால் ரொம்ப சீராக அளவழிக்கிட்டும், கேவலமாக என்ன பேசையும் வலிக்கிட்டும்.
சோதிக்காதீங்கடா.
சோதிக்காதீங்க.
மறந்துடாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொண்ணூத்தொம்பது விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எப்படி ஒரு சோகமான நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வேறு இந்த பாட்டு வேறு இந்த ஓட்டம் காட்டிக்கிட்டு இருக்கு எனக்கு. இந்த free fire பிளேயர் ரொம்ப பாவங்க. எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயர்னா கூட ரெய்னிங் கிரௌண்டில் போய் ரெண்டு மூணு நாள் நின்று அடிச்சிடலாம். அந்த பாட்டு அடிக்கிறது ரெய்னிங்ன்றல ஒன்றும் இல்லை, ஸ்கில்லும் தேவையில்லை. என்ன எக் பண்ணால் கூட அடிக்கிறாங்க பாருங்களேன். என்ன கூத்த காட்டுறான்னு மேலே ஏறுறான் இறங்குறான் மேலே ஏறுறான் இறங்குறான், திடுக்கு திடுக்குன்னு ஏற மாத்துறானே படுவாய் பைய. இல்லைடா ஒரு படியாக பொடி டேமேஜை போட்டு அவனை போட்டு தள்ளியாச்சு. நடுவில் ரோஸு டப்பா வேறு கிடக்கு, மெடியை கட்டிடுவோம். ஸோ வந்து நல்ல டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ வந்து கீழே போனால் இன்னொரு பாட்டு பச்சை கிழமை டக்கா நிலக்கா எங்கடி போகிற இந்த கொண்டு நான் போட்டு தரமாரேஸ் போட்டு தள்ளலை. மசீரி எம்டனுங்க ரெண்டு புல்லட்டு தச்சையெல்லாம் என் உடம்புல படுமா இருந்தா என் நிலைமையை யோசிச்சு பாருங்க. சட்னி சாம்பார் தான் நொக்காயிட்டு அசிங்கப்பட்டு கிடப்பேன். எங்கே அந்த பாட்டை காணோம். அங்காலா போனால் பாட்டு கூட்டமே சேர்ந்துருச்சிங்க. நான் நினச்சேன் நடுவில் போய் மாட்டினா அந்த அவ்வளோ பேர் சேர்ந்து முங்கி எடுத்துருவாங்கன்னு. ஸோ வந்து நான் ஒருபடியும் நடுவில் போய் சேரலை. தான் நண்பர்களே, ஆட்டமே சூடு பிடிக்க போது எங்கே பார்த்தாலும் பாட்டு தான். ஸோ வந்து வட்டமும் சின்ன ஆகிட்டு. ஸோ அதுக்குள்ள வந்து அவ்வளோ பாட்டு நீங்களே பாருங்க. இருபது பேர் அளவு. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் பதினெட்டு பேர் பாட்டுக்கு சுற்றி வர பாட்டு கண்ட பாட்டுக்கு அடிப்பேன். நீங்களே பாருங்க. அங்கால திரும்பினா பாட்டு, இங்கால திரும்பினா பாட்டு, ஒரு ஒருத்தரும் நொக்காய் கொட்டுருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தரும் அடிபட்டுக்கிட்டு ஓடாதராடி நில்றா எல்லாம் புத்தியாக காட்டுறாங்க. ஓடி ஓடி நில்லு துறடா ஆடி நில்றா. அவன் நல்ல டேமேஜ் கொடுத்துருக்கான் போல அந்த பாட்டு. பாவம் சி அவன் கில் எடுக்கிறதுக்காண்டி இருபது டேமேஜ் எடுத்துட்டான். பா கடுப்பாயிட்டான். ஐயோ கடுப்பான ஓடா நில்லு நில்லு. அங்கால தனுவும் ஒரு பக்கம் விரட்டிக்கிட்டு இருக்கான் இருக்கான். ஸோ நானும் விடுற மாதிரி தெரியல. நில்றா பாட்டே நான் போட்டேன் அவன் சொல்லி ஒருபடியாக பதினாலு கில் போட்டேன். ஸோ அந்த பாட்டில் அடித்து கில் போடுறது என்ன ஒரு சந்தோஷம். ஸோ உங்களுக்கும் இப்படி மெச்சோண்டு போயிருந்தா ஸோ அதையும் சொல்லுங்கள் கொமனில். எனக்கும் இப்படி வந்திருக்கு ப்ரோ, நானும் இப்படி கில் அடிச்சிருக்கேன். இவங்க பாருங்களேன், எம்பி போட்டு வச்சுட்டு மேலே ஓடி கொண்டிருக்கான். அங்கே போகாதடா அடி நில்றா. ஸோ தனுவும் ரொட்டி தாரத்தை வச்சு தட்டிக்கிட்டு இருக்கான். அவனும் பறக்கிற மாதிரி தெரியல. ஸோ நில்லு துறடா. அவனை தேடி தேடி முடியலங்க. கன நேரம் ஓடிக்கிட்டேன். ஸோ video கட் பண்ணிட்டு நீங்களே பாருங்களேன். இன்னும் என்ன களைச்சி கொண்டு தான் வந்திருக்கான். ஸோ ஒருபடியாக அவனை போட்டுட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே கீழே வந்துட்டேன். ஸோ ஒருத்தவங்க ரொம்ப சென்டிமெண்ட்டான விஷயமா நடக்க போது நீங்களே பொறுத்திருந்து பாருங்கள். ஸோ
இப்ப நான் அதான் நீ என்ன பண்றேன்னா சரி நீ நான் சொல்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்க வந்து ஒரு பாடு நொக்காயிட்ட யாரா அவளை அடிச்சதுன்னு சொல்லி போட்டு போகிறேன். ஏ சோனமுத்தா நீ அடிச்ச போடுற நல்ல டேமேஜ் கொடுத்தா குளோவில் போட்டேன். ஸோ ஸ்கையில் வந்து நான் மெடியேட்டு பக்கத்தில் வருவதான் நான் வாடி மெடியை கட்டிட்டேன். பாருங்கள், ஸ்பெக்கில் இருந்து பார்க்க ரன்னிங் மெடிக்கெட் போடுற மாதிரி இருக்குது. ஸோ நான் ஹெக்கர்லாம் இல்லை, ஸ்பெக்கில் அப்படி விட்டுருக்காங்க. பக்கு உண்டு, அது உங்களுக்கும் இருக்கும், நீங்களும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ரன்னிங் மெடிக்கெட்லாம் போகிற என்னடா எக்கரா நீ அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க. ஸ்பெக் video தான் எடுத்தேன். ஸோ அந்த ரெக்கார்ட் பண்ணலாம், உங்களுக்கு எப்படி கேம் ப்ளே பண்ணலாம் அந்த சரி வாயெல்லாம் திக்க வலிக்கிட்டு. ஓகேங்க. இன்னும் அலைவில் வந்து மூன்று பேர் இருக்காங்க. ஸோ பதினாறு கில் டோட்டலாக பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு ஆளை தான் கில் பண்ண போகிறேன். நீங்களே பாருங்கள். அதுக்குள்ளே தனு விட மாட்டான், அதுக்குள்ளே ஒரு கில்லை போட்டுருவான். ஒருத்தர் தொத்திக்கிட்டு இருக்கான், விட மாட்டேன். இன்றைக்கு நானாக அவனு பார்த்துருவோம்டா டேய் ரொட்டி தகரமாக கட்டணாவா. ஸோ அவனும்
டேய், ஏன் சல்லா குட்டி அவ்வளோ ஈஸியா நீ லவ்டின் போயிடுவியா?
ஏய், உன் கையையும் காலையும் தனித்தனியா பிரிச்சிருவேன்.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? வயித்துல கீரலே போடாம குடலை பிதிக்கியே எப்படி வெளியெடுக்க போறதுன்னு உன்னை வச்சு என் பசங்க கத்தர போறேன்டா.
எனக்கு வயிறே இல்லை.
கட்டணம் தான் வச்சுருக்கான். அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது. ஸோ அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது போல நாங்கள் துரத்திட்டு போகிறது. இங்கே மண்டைகளை பார்த்தே அவன் பயந்துருப்பான், யாரா இவங்க காட்டு மாட்டுத்தனமாக இப்படி வெறித்தனமாக துரட்டி கொண்டு இருக்காங்க ஸோ அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். என்ன பண்ணிக்கோடா, நீ ரொட்டி தகரமாக நீ அது பண்ணிக்கோ சொல்லிட்டு அங்கே ஒரு பாட்டு முடிஞ்சு அந்த பாட்டை அடித்து நான் கெத்து காட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் விரட்டி கொண்டு போகிறேன். ஸோ அந்த பாட்டு நின்று பார்த்துட்டு ரைட் அவனும் கிளம்பிட்டான். எங்கடா ஓட விட்றீங்க, நில்லுங்கடா, அப்படி நான் எலிமினேட் ஆகிறேன், நான் விடுங்கடா, அங்கே பாருங்களேன் என்ன ஓட்டம் ஓடுறான்னு, நின்றுத்துடா, உன்னெல்லாம் கண் எடுத்து அடிச்சுக்கணும். katana chellange வந்து உங்களோட பண்ண வந்த பாரு, என் புத்தியை இந்த கல்லில் போய் அடிக்கணும், அதான் சரியா இப்போ எனக்கு. இன்னொரு ஒரு நிமிஷம் தான் காய்ஸ், மறந்துடாமல் சொல்லிட்டேன். இப்போவே தொண்ணூத்தொம்பது விதமான video பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களால் மட்டும் தான் முடியும், நீங்கள் இல்லாட்டி நான் இல்லை, அதே மாதிரி தான். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடு ஓபி நூற்றி முப்பது ஹெட் டேமேஜ் விடுதுங்க. ஸோ ரெண்டாவது லெவல் ஹெல்மெட்டுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு பாட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டை நாங்கள் போட மாட்டாங்க. தன்னோட சொல்லி கில் பண்ணாதடா விட்றா, நாங்கள் எத்தனோ பூயா பார்த்துட்டோம், ஸோ அவங்களுக்கு ஒரு பூயா ஒன்று கொடுப்போம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பாட்டுக்கு முன்னாடி நின்று எமௌண்ட் பண்ணேன். ஸோ அது வந்து போட்டு இந்த வெறித்தனமாக நானும் மெடியை கட்டுறேன். தனுவும் எல்லாத்தையும் போட்டுட்டு போயிட்டான். ஸோ வந்து என்னடா அதுன்னு சொல்லிட்டு நானும் மெடியை போட்டு கொஞ்சம் கடுப்பேற்றிருந்து பார்ப்போம். அவனுக்கும் ஒரு பூயா அடிக்கிற ஆசை இருக்குதுன்னு அந்த மஞ்சள் கலரில் மேலர் வந்து மேலே பூயான்னு சொல்ல அவனுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த சந்தோஷம் நாங்கள் பார்த்தே அவனுக்குன்னு சொல்ல அவனை சும்மா வந்து பண்ண எடுத்துக்கணும். அவனை வச்சு ஓடுறாங்களா ஓடுறான் இங்கே ஓடுறான், விடவே இல்லை. ஸோ இது செத்து போன எங்கள் கிழவி மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனாலேயே அவனுக்கு வந்து பூயா கொடுத்துருவோம், பாடுறேன் என் பாட்டி மாதிரியே இருக்கா அப்படின்னு சொன்னேன். தனு வந்து எனக்குன்னா அப்படி தெரியலையா அப்படின்னா, டேய் வந்தது என்னடா அப்படின்னு சொல்ல அவன் நம்மள சரி சரி விட்றா டேய் பாவண்டா பூயா கொடுப்பான் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாரு. சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க தானே அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டான். கலகலன்னு கலைப்போம் கன நேரம் அவனை. அப்புறம் சொன்னேன், டே இல்லைடா சோனில் இப்போ அது எலிமினேட் ஆயிரும், அதுக்கெல்லாம் நான் எலிமினேட் ஆயிரும் அப்படின்னு சொல்ல படி வந்து பாம்போட ரெடியாக இருக்கான். ஸோ நானும் வந்துட்டேன், பாம்பு போடலாம் வாங்கலை போட்டு ஓடிந்துட்டேன். வந்துட்டு ஒரு ரோசாப்பூ அமௌண்ட்டை கொடுத்துட்டு, ஏ கிளவி உனக்கு நான் பூயா தாரேன் அப்படின்னு சொல்லி, நான் இருக்கும்போது தான் ஒன்றும் பண்ணல, நீ இல்லாத போது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பூயா கொடுத்தேன். ஸோ வந்து ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருபடியாக அவங்க பூயா அடிச்சிட்டாங்க. ஓகே காய்ஸ், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிடுங்க. பாய், சி you, tata.